بسم الله الرحمن الرحيم.
ஜின்களை வசப்படுத்த முடியுமா? சில இஸ்லாமிய ஆலிம்கள் வசப்படுத்தியுள்ளார்கள் என்று கூறுகிறார். இது உண்மையா? சிறு விளக்கம். அதாவது என்னன்னு சொன்னால், ஜின்களை வசப்படுத்த முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு அம்சம் இருக்குது. குர்ஆன் சொன்ன அடிப்படையில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஜின்கள் மனிதனை வசப்படுத்த முடியுமா முடியாதான்னு கேள்விதான் நியாயம். எப்படி ஜின்கள் மனிதனை வசப்படுத்த முடியுமா முடியாதா என்றதான் நியாயமே தவிர, மனிதர்கள் ஜின்களை வசப்படுத்த முடியுமான்றது ஒரு நாளும் சாத்தியம் இல்லை. காரணம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஜின்கள் வசப்பட்டனு அல்லாஹு தாலா சொல்லலை, அல்லாஹு தாலா வசப்படுத்தி கொடுத்தான். ஏன்? ஒரு செகண்ட்ல இந்த சேரை கொண்டு வந்து வச்சிருது, ஒரு செகண்ட்ல எல்லா வேலையும் சரி. இதை போய் மனிதன் வசப்படுத்துறது எப்படி? அக்கலியத்தும் சாத்தியம் இல்லை, நக்கல் ரீதியாக சாத்தியம் இல்லை. உலக வாழ்க்கையில எடுங்க, ஊர்ல ஒரு பெரிய ஒரு ரவுடி இருக்கிறான்னு வைங்க, நான் அவனை வசப்படுத்துறேன், எவனா சாதாரணத்தை போகலாமா? போக இயலாது. மனிதனில் உள்ளவன் மனிதனுக்கு மனிதன் உள்ள ஒருத்தனை வசப்படுத்த இல்லாம ஜின்களை போய் வசப்படுத்துறாங்களா? வழங்கிட்டா? ஜின்களை போய் வசப்படுத்துறது இயல்பு அக்கலியத்தும் சாத்தியம் இல்லை. எங்களை விட பலத்தில் அதிகமான, எங்களை விட சக்தியில் அதிகமான ஒருவனை நம்ம வசப்படுத்தல் என்பது சாத்தியம் இல்லை. எங்களுக்கு இஸ்லாம் சொல்லி தந்தது என்னன்னு சொன்னால், அவனை விட்டு எங்களை காப்பாற்றிக்கிறதுக்கான துவாக்களை சொல்லி தந்தது. அது அல்லாஹ் முன்னிக்கிறாங்க. அந்த துவாக்களை சொல்ற நேரத்தில், அந்த இதுகளை சொல்ற நேரத்தில் அல்லாஹ் என்ன செய்யறான்? அதுக்கு ஒரு தடையாக என்ன செய்யறான்? நிற்கிறான். மலக்குமார்கள் அல்லாஹ் கொண்டு இறக்குறாங்க. மலக்குமார்கள் மூலம் அவர்கள் தடுக்கப்படுகிறார்கள். இந்த பாதுகாப்பு என்ன செய்யுது? கிடைக்கிறதே தவிர, மனிதன் ஜின்களை வசப்படுத்தி முடியுமான கேள்வியே நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம சிந்தனைக்கே பிள்ளை. அது பலமாக உள்ளவன், மிக சக்தி உள்ளவன், அவனை ஒன்னும் இல்லாத உள்ளவன் போய் சக்தியை வசப்படுத்தலாம்ன்றது என்னது? எந்த வகையில? ஒரு ஆள் கேட்கிறாரு, மலக்குமார்களை வசப்படுத்த முடியுமான்னு கேட்டால் கேள்வி தப்பு தானே. அதே அவர் கேட்டவர் தப்புன்னு சொல்லலை, இந்த மாதிரி கேள்வி அதிகமாக இருக்கிறனால சொல்றேன். அதே மாதிரி தான் ஜின்களை வசப்படுத்த முடியும் என்ற கேள்வி என்னது தப்பு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஜின்கள் மனிதர்களை வசப்படுத்துமா? இது கேள்வி. ஜின்கள் மனிதர்களை வசப்படுத்த முடியுமா? மனிதர்கிட்ட வேலை வாங்க முடியுமா? மனிதனை இது செய்ய முடியுமா அப்படின்றது இது ஒண்ணு சொல்லி, கடைசியா இன்னொரு அம்சம் என்னன்னா, அப்படின்ற சிலர் சொல்றாங்களே, என்னது Jinn எனக்கு அதை கொண்டு வந்து தந்தது, இதை கொண்டு வந்து தந்தது, சில வேலை செஞ்சதுன்னு சொல்லி, இது சாத்தியமாட்டா சாத்தியம். இது அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய நம்பிக்கை. என்ன, ஜின்களுக்கும் மனிதர்களுக்கும் தொடர்பு ஏற்பட முடியுமான்னு கேட்டா அந்த சாத்தியம் உண்டு, அந்த சாத்தியம் உண்டு. அதை குர்ஆன் சொன்னா மறுக்கல. இதுக்கு அர்த்தம் இவர் வசப்படுத்தான் அர்த்தம் அல்ல, இவர் அடிமையாயிட்டான் அர்த்தம். யாரு? மனிதன் அடிமையாயிட்டான் அர்த்தம். உதாரணமா, அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு குழந்தை கொடுத்தான், அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு பொருளாதாரம் கொடுத்தான், அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ஆட்சி அந்தஸ்து கொடுத்தான்னா அல்லாஹ் தாலா இவனை கட்டுப்பட்டான் அர்த்தமா? நீ அடிமையாயிட்டான் அர்த்தம். என்ன அர்த்தம்? நீ அடிமையாகி நான் உனக்கு எல்லாம் செய்வேன்னு கட்டுப்படுறான்னு அர்த்தம். எனவே யாரெல்லாம் குஃபுர் செய்து ஜின்களுக்கு மத்தியில போய் ஜின்களை ஈமான் கொண்டு உன்னையத்தான் நான் வணங்குவேன்னு கட்டுப்படுறாங்களோ அவர்களுக்கு அவருடைய நம்பிக்கையை வலுப்படுத்துற அமைப்பில் ஜின்கள்ட்ட உதவி என்ன செய்யலாம், கிடைக்கலாம். ஜின்களுடைய வசதி என்று ஜின்கள் எங்களோடு இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய உண்மையாக இருந்தால் அவன் காபிரா தான் இருப்பான். அவன் என்ன செய்வான்? அது உண்மையாக இருந்தால் அவன் ஒரு நாள் முஸ்லீமாக என்னது இருக்க முடியாது, காபிராக தயாரிப்பான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த செய்தியை தவிர என்று நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது சுருக்கமான விஷயம். ஆனால் ஜின்கள் சம்பந்தமாக தொடராக நிறைய என்ன செய்திருக்கோம், பேசியிருக்கோம். தௌஹீத் வட்டத்தில் இது பெரிய என்னது கேள்வியோடு சம்பந்தப்பட்டது. அதனால முடிந்தவர்கள் கொஞ்சம் விரிவாக என்ன செய்யுங்க பார்த்துக்க. நான் சுருக்கமாக சில பாயிண்ட்டுகளை மட்டும் நான் சொன்னேன்.